எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 8th standard science தாவர உலகம் என்ற பாடப்பகுதிக்குரிய வினா விடைகளை இந்த காணொளி வாயிலாக நாம் பார்க்க போகிறோம். இதில் மூன்று பகுதி: சரியான விடையை தேர்வு செய்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக, பொருத்துக என்ற மூன்று பகுதி இருக்குது. இதில் முதல் பகுதி சரியான விடையை தேர்வு செய்க. சரியான விடையை தேர்வு செய்க. இப்போ பார்க்கலாம் ஒவ்வொரு கேள்வி. தூதுவளையின் இரு சொற்பெயர் சொலானம் ட்ரைலோபேட்டம். இதில் சொலானம் என்ற சொல் எதை குறிக்கிறது? சொலானம்னா அது பேரினம். அடுத்து இரண்டாவது கேள்வி, புளோரிடியன் ஸ்டார்ச் சேமிப்பு பொருளாக காணப்படும் பிரிவு. புளோரிடியன் ஸ்டார்ச் சேமிப்பு பொருளாக காணப்படும் பிரிவு ரோடோபைசி. ரோடோபைசி. அடுத்து கூட்டமைப்பாக காணப்படும் பாசி. கூட்டமைப்பாக காணப்படும் பாசி வால்வாக்ஸ். வால்வாக்ஸ். அடுத்து உண்ணத்தகுந்த காளான். உண்ணத்தகுந்த காளான் அகாரிகஸ். அகாரிகஸ். அடுத்த கேள்வி, மண் அரிப்பை தடுக்கும் தாவரங்கள். மண் அரிப்பை தடுக்கும் தாவரங்கள். இதுக்கு சரியான விடை பிரையோஃபைட்டுகள். பிரையோஃபைட்டுகள். அடுத்தது முதலாவது நிலத்தாவரங்கள். முதலாவது நிலத்தாவரங்கள் டெரிடோஃபைட்டுகள். டெரிடோஃபைட்டுகள். நன்கு வளர்ச்சியடைந்த வாஸ்குலார் திசுக்களை கொண்ட தாவர உடலம் காணப்படுவது. நன்கு வளர்ச்சியடைந்த வாஸ்குலார் திசுக்களை கொண்ட தாவர உடலம் காணப்படுவது டெரிடோஃபைட்டுகள். டெரிடோஃபைட்டுகள். அடுத்து பாருங்க, இந்த கேள்வி அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்கிறான். இருசொற் பெயரிடும் முறை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட வருடம். இருசொற் பெயரிடும் முறை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட வருடம் 1623. 1623.
அடுத்து பெனிசிலின் ஒரு உயிர் எதிர்பொருள். இது எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? பூஞ்சைகள். பெனிசிலின் ஒரு உயிர் எதிர்பொருள். இது பூஞ்சைகளிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. அடுத்தது கோடிட்டிடங்களை நிரப்புக. அடுத்த பகுதி, இதில் இரண்டாவது பகுதி கோடிட்டிடங்களை நிரப்புக. இதில் உள்ள ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வகைப்பாட்டியல் என்ற சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. சரியான விடை கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து இரு சொற்பெயரிடும் முறை முதன் முதலில் டேஸ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. காஸ்பர்ட் பாகின். இரு சொற்பெயரிடும் முறை முதன் முதலில் காஸ்பர்ட் பாகின் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து ஜெனீரா பிளாண்டாரம் என்ற நூலை வெளியிட்டவர்கள். இதுக்கு பெந்தம் மற்றும் ஹூக்கர். பெந்தம் மற்றும் ஹூக்கர். அடுத்து ஒரு விதையிலை தாவரங்கள் டேஸ் விதையிலை மட்டுமே கொண்டுள்ளன. இதுக்கு ஒரு விதையிலை மட்டுமே கொண்டுள்ளன. ஒரு விதையிலை தாவரங்கள் ஒரு விதையிலையினை மட்டுமே கொண்டுள்ளன. அடுத்து பழுப்பு பாசி டேஸ் வகையை சார்ந்தது. பழுப்பு பாசி டேஸ் வகையை சார்ந்தது. பேயோபைசி. பேயோபைசி. அடுத்து அகார் அகார் டேஸ் என்ற பாசியிலிருந்து பெறப்படுகிறது. ஜெலிடியம். அகர் அகர் எந்த பாசியிலிருந்து பெறப்படுகிறது? ஜெலிடியம். பூஞ்சைகளின் சேமிப்பு பொருள்கள். பூஞ்சைகளின் சேமிப்பு பொருள்கள் கிளைக்கோஜன் மற்றும் எண்ணெய். கிளைக்கோஜன் மற்றும் எண்ணெய். அடுத்தது டேஸ் முதலாவது உண்மையான நிலத்தாவரம். இது டெரிடோஃபைட். டெரிடோஃபைட்.
டெரிடோஃபைட். அடுத்து டேஸ் தாவரங்களில் சைலம் மற்றும் புளோயம் காணப்படுவதில்லை. இதுக்கு வந்து பிரையோபைட். பிரையோஃபைட். பிரையோஃபைட் தாவரங்களில் சைலம் மற்றும் புளோயம் காணப்படுவதில்லை. அடுத்தது டேஸ் தாவரங்களில் வலைப்பின்னல் நரம்பமைவு காணப்படுகிறது. இதுக்கு இரு விதையிலை. இரு விதையிலை தாவரங்களில் வலைப்பின்னல் நரம்பமைவு காணப்படுகிறது. அடுத்து பொருத்துக. அடுத்த பகுதி பொருத்துக. இந்த நம்பர் போட்டுக்கலாம். 1, 2, 3, 4. முதல்ல சயனோபைசி. சயனோபைசிங்கிறது நீலப்பச்சை பாசி. அடுத்து குளோரோபைசி, இது வந்து பச்சை பாசி. அடுத்து பேயோபைசி. பேயோபைசிங்கிறது பழுப்பு பாசி. அடுத்து ரோடோபைசி. ரோடோபைசிங்கிறது சிவப்பு பாசி. ரோடோபைசி வந்து சிவப்பு பாசி. நன்றி, வணக்கம்.